அனைவருக்கும் வணக்கம். ஐந்தாம் வகுப்புக்குரிய ennum ezhuthum பாடப்பிரிவில் உள்ள மூன்றாம் பருவத்திற்கான கணித பயிற்சி புத்தகத்தில் உள்ள அலகு 3 தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். பணம் சரியான மதிப்பு வகைப்பாட்டை வண்ணமிடுக. இங்கே வந்து சைடில் அமௌண்ட் கொடுத்துருக்காங்க. இதுக்கேற்ற நோட்டு வந்து சைடில் இருக்கும். நீங்கள் டிக் பண்ணால் போதும். நான் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. அடுத்தது பொருளின் மதிப்பிற்கேற்ற சரியான தொகையை டிக் செய்ய. இங்கே வந்து பொருள் கொடுத்து அமௌண்ட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கு தேவையான பணம் சில்லறைகள்லாம் சைடில் கொடுத்துருக்காங்க. அது எது சரியான அமௌண்ட் பார்த்து டிக் பண்ணணும். ஃபஸ்ட்டுக்கு ஃபஸ்ட்டு, செகண்டுக்கு ஃபஸ்ட்டு, தேர்டுக்கு செகண்டு. அடுத்தது மதிப்பு வகைப்பாட்டை எழுதுக. இப்போ இங்கே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கொடுத்துருக்கிற அமௌண்ட்டை வந்து ஸ்ப்ளிட் பண்ண போகிறோம், அதாவது பிரிக்க போகிறோம். எப்படி பிரிக்கணும் அப்படின்னா, சில ரூபாய் நோட்டுகளை கொடுத்துருக்காங்க. ரூபாய் 500, ரூபாய் 200, ரூபாய் 100, ரூபாய் 50, ரூபாய் 20, ரூபாய் 10, ரூபாய் 5. காயினில் வந்து 20 ரூபாய் காயின், 10 ரூபாய் காயின், 5 ரூபாய் காயின், 2 ரூபாய் காயின், 1 ரூபாய் காயின். ஸோ நம்ம இந்த 60 ரூபாயை பிரிக்கும் போது இந்த ரூபாய் நோட்டுகளுக்குள்ளே பிரிக்கணும். இப்போ ரூபாய் 60 வந்து 20 20 20ன்னு பிரிச்சிருக்கோம். 45 20 10 10 5ன்னு பிரிச்சிருக்கோம். 100 ரூபாய் 20 20 20 20 20 20ன்னு பிரிச்சிருக்கோம். 535 200 100 100 100 20 10 5. ரூபாய் 170 50 50 20 20 20 10. அடுத்து பாருங்க, மதிப்பு வகைப்பாட்டு எழுதுக. மேலே என்ன பண்ணுமோ அதே மாதிரி தான். ரூபாய் 160 100 50 10. 465 100 100 100 100 50 10 5. 1623 ரூபா 500 500 500 100 20 2 1. 3050 ரூபா 500 500 500 500 500 500 50 ரூபா. 2525 ரூபா 500 500 500 500 500 20 ரூபா 5 ரூபா. அடுத்தது செயல்பாடு 2, நீங்கள் சும்மா லேர்ன் பண்ணிக்கோங்க. அடுத்தது விலை குறைவான பொருளை டிக் செய்க. இங்கே 2 பொருள் கொடுத்துருக்காங்க. 2 பொருளுக்கும் அதோட பேமெண்ட்டு அமௌண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ எது சின்னதுன்னு பார்த்து நீங்கள் டிக் பண்ணணும். ரூபாய் 5 சின்னது, ரூபாய் 10 சின்னது, ரூபாய் 5 சின்னது, ரூபாய் 10 சின்னது. அடுத்து பாருங்க, விலை 10 ரூபாய்க்கு குறைவான பொருளை டிக் செய்க. இங்கே நிறைய பொருள் இருக்குது. இதில் வந்து 10 ரூபாய்க்கு கம்மி என்ன பொருளாக இருக்குன்னு பாருங்க. ரூபாய் 5, ரூபாய் 8, ரூபாய் 3, ரூபாய் 6. அடுத்து பாருங்க, விலை அதிகமான பொருளுக்கு மஞ்சள் வண்ணமும் விலை குறைவான பொருளுக்கு கத்திரிப்பு கலர் வண்ணமும் கட்டத்தில் தீட்டுக. இப்போ இந்த லைன் ஃபுல்லாக நீங்கள் பார்க்கணும். இந்த லைனில் வந்து 100 ரூபா சின்னது, 200 ரூபா பெருசு. அதே மாதிரி 10 ரூபா சின்னது, 150 ரூபா பெருசு. 10 ரூபா சின்னது, 400 ரூபா பெருசு. 125 சின்னது, 175 பெருசு. அடுத்தது படத்தை உற்று நோக்கி பின்வரும் வினாக்களுக்கு விடையளி. இங்கே நிறைய பட்டாடைகள் இருக்குது, அதை நீங்கள் லேர்ன் பண்ணிக்கோங்க. உமா விலை மலிந்த பட்டாடை வாங்கினால் எனில் அதன் விலை, இதில் ரொம்ப குறைவானது பார்த்தீங்கன்னா ரூபாய் 600. வீணா உமாவை விட 900 விலை உயர்ந்த பட்டாடை வாங்கினால் எனில் அதன் விலை, அப்போ 600 ரூபாயும் 900 ஆட் பண்ணணுமா, 1500 ரூபாய்.
ரமா பகட்டான பட்டாடை வாங்கினாலில் அதன் விலை இருக்கிறதுலே ரொம்ப அதிகமானது இந்த 9000 ரூபாய். ஸோ ரூபாய் 9000. அடுத்தது பொறுத்துக. இதை எல்லாத்தையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஆட் பண்ணால் 5, 10, 15, 20, 25. இதுக்குரிய அமௌண்ட் எங்கே இருக்குன்னு பார்த்து நீங்கள் மேட்ச் பண்ணணும். நான் மேட்ச் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் கூட்டிடணும். அந்த கூட்டி வந்த அமௌண்ட்டுக்குரிய காயினோ பணமோ எங்கே இருக்குன்னு பார்த்து நீங்கள் மேட்ச் பண்ணணும். அடுத்து கூட்டுத்தொகை காண்க. இதையும் இதை நீங்கள் கூட்டி போடணும். 100 + 200 300, 50 + 150 200, 20 + 5 25, 200 + 50 250. அடுத்தது கழித்து விடை காண்க. இப்போ நீங்கள் வந்து கழிச்சு எழுதணும். இங்கே பார்த்தீங்கன்னா ரூபாய் 200, 200ல் 90 போனால் 110, 200ல் 75 போனால் 125, 100ல் 40 போனால் 60, 100ல் 50 போனால் 50, 500ல் 50 போனால் 450. அடுத்து பாருங்கள், கூட்டி எழுதுக. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி கொடுத்துருக்காங்க. கணக்கு புதிர் புத்தகத்தின் விலை 145, விடுகதை புத்தகத்தின் விலை 100, அப்போது அறிவியல் கண்டுபிடி புத்தகத்தின் விலை 150. இது எல்லாத்தையும் சேர்த்தோம் அப்படின்னா ரூபாய் 390. அடுத்து பாருங்க, விக்னேஷ் ஒரு கார் பொம்மையை 120க்கும், ஒரு மிதிவண்டி பொம்மையை 150க்கும், ஒரு பைக் பொம்மையை 250க்கும் வாங்கினான் எனில் அவன் செலவு செய்த மொத்த தொகை. அப்போ கார் பொம்மையின் விலை 120, மிதிவண்டி பொம்மையின் விலை 150, பைக் பொம்மையின் விலை 250, மூணையும் கூட்டும்போது 520. அடுத்தது கழித்து விடை காண்க. இப்போ பார்த்தீங்கன்னா 20 ரூபாயில் 10 ரூபா போனால் 10 ரூபா, 20 ரூபாயில் 18 ரூபா போனால் 2 ரூபா, 20 ரூபாயில் 15 ரூபா போனால் 5 ரூபா. அடுத்தது மீதி தொகையை கண்டுபிடி. இங்கே பார்த்தீங்கன்னா அமௌண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த அமௌண்ட்லேருந்து அந்த அமௌண்ட்டை கழித்து நீங்கள் போட்டிருக்கணும். நான் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. அடுத்தது பணத்தின் மதிப்பிற்கேற்ப 3 சம பங்குகளாக பிரித்து அவற்றின் மதிப்பு காண்க. இங்கே பார்த்தீங்கன்னா 3 வரிசையான அமௌண்ட் இருக்குது. இந்த 3 வரிசை அமௌண்ட்டும் 3 பங்காக பிரிக்கணும். அப்படி பிரிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரூபா, ஒரு 20 ரூபா, ஒரு 10 ரூபா, ஒரு 5 ரூபா, ஒரு 2 ரூபா, இது எல்லாத்தையும் கூட்டினா 87 ரூபா. அப்போ பங்கு 1 87 தான், பங்கு 2 87 தான், பங்கு 3 87 தான். அடுத்தது பின் வருவனற்றுக்கு விடையளி. ஒரு பந்தின் விலை ரூபாய் 10 எனில் 25 பந்துகளின் விலை என்ன? ஒரு பந்தின் விலை ரூபாய் 10, 25 பந்துகளின் விலை ரூபாய் 10 பெருக்கல் 25 250. ஒரு பள்ளி ஆண்டு விழாவில் பங்கேற்ற குழந்தைகள் ஒவ்வொருவருக்கும் அப்பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் இணைந்து ரூபாய் 50 மதிப்புள்ள தண்ணீர் புட்டி வழங்க தீர்மானித்தனர். 125 குழந்தைகளுக்கு தண்ணீர் புட்டி வாங்க எவ்வளவு பணம் தேவைப்படும்? ஒரு தண்ணீர் புட்டியின் விலை 50, குழந்தைகளின் எண்ணிக்கை 125 பெருக்கல் 50, தேவைப்படும் பணம் ரூபாய் 6250. அடுத்தது அருள் 640 சோப்பு கட்டிகளை ஒரு சிறிய பெட்டிக்கு 8 சோப்பு கட்டிகள் வீதம் அடுக்கினானெனில் எத்தனை சிறிய பெட்டிகள் தேவை? ஒரு பெட்டியில் உள்ள சோப்பு கட்டிகள் 8, 64 சோப்பு கட்டிகளை வைக்க தேவைப்படும் பெட்டிகள் 640 வகுத்தல் 8 80.
அடுத்தது நானே செய்வேன். 3 பொருள்களின் மொத்த விலை எவ்வளவு? இது மூணையும் ஆட் பண்ணோம்னா ரூபாய் 22. ரெண்டாவது, ஒரு ஸ்கேலின் விலை 10 எனில் 3 ஸ்கேலின் விலை 30. இது எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணோம்னா 10. அடுத்து சுமதியின் பணப்பையில் இருந்த நாணயங்களின் மொத்த மதிப்பு காண்க, ரூபாய் 34. ஒரு சேரின் விலை 150 எனில் 4 சேரின் விலை ரூபாய் 600. கிரி ரூபாய் 5 மதிப்புள்ள காலணிகளை வாங்க விரும்பினான். அவன் சேமிப்பில் ரூபாய் 250 மட்டுமே இருந்தது. அப்பா ரூபாய் 150 தருகிறார் எனில் அக்காலணியை வாங்க மேலும் எவ்வளவு ரூபாய் தேவை? ரூபாய் 100. அடுத்தது ஏழாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டு பாலு இதோட அமௌண்ட் கொடுத்துருக்காங்க. அப்போ இவ்வளோ பேட்டுக்கும் இவ்வளோ பாலுக்கும் எவ்வளோ அமௌண்ட் வரும்னா 1360 ரூபா. அடுத்து எட்டாவது பார்த்தீங்கன்னா இவ்வளோ பணத்தையும் என்ன பண்ணுறாரு தாத்தா வந்து தான் பேரனுக்கு கொடுக்குறாரு. அந்த தாத்தா வந்து 5 பேரனுக்கு பிரித்து தரணும் அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ ரூபா வரும்னா மொத்தமாக ஆட் பண்ணால் 1000 ரூபா வருது. அந்த 1000 ரூபாயை 5ஆல் ஊற்றினா ரூபாய் 200. அடுத்தது எத்தனை 500 நோட்டுகளை சேர்த்தால் ரூபாய் 10,000 கிடைக்கும்? 20 நோட்டுகள். நாய் பொம்மையின் விலை கரடி பொம்மையின் விலையை விட 20 குறைவு எனில் இரு பொம்மைகளையும் வாங்க தீபன் கொடுத்த பணத்தொகுப்பை தேர்ந்தெடு. பார்த்தீங்கன்னா ரூபாய் 220. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.